ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து tomatoketchup அது வீட்டிலே எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
தக்காளி விலை கம்மியாக இருக்கும்போதே செஞ்சு வச்சுக்கோங்க.
1 கிலோ தக்காளி எடுத்து நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதையுமே ஈரம் இல்லாமல் ஒரு டிஷ்யூ பேப்பரோ இல்லை ஒரு துணியோ காட்டன் துணியோ வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அந்த கண் பகுதி இருக்குல்ல, அதை நல்லா ரிமூவ் பண்ணிடணும். அதை வெட்டிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து sauce செய்யணும். இல்லைன்னா
tomatosauce கெடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதனால் அந்த காம்பு பகுதி எல்லாத்தையும் தனியாக வெட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு தக்காளியை வந்து 4-5 பீஸாக வந்து நீங்கள் பொடிசாக வெட்டி வச்சுக்கோங்க. இதை ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. தக்காளி தண்ணியிலேயே அந்த தண்ணியிலே வந்து வெந்துடும். இப்போ வந்து இதில் ஒரு 5-6 பல் பூண்டு, கொஞ்சமாக வந்து வெங்காயம், அப்புறம் கொஞ்சமாக இஞ்சி, பீட்ரூட்டு வந்து நான் கலருக்காக சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ வந்து ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, அப்புறம் வந்து காஞ்ச மிளகா நான் சேர்த்துருக்கேங்க. இதை வந்து நான் அப்புறமா ரிமூவ் பண்ணிவிடுவேன், எடுத்துருவேன். தேவையில்லை, காரம் அதிகமாக இருக்கும். ஆனால் கலருக்காக வந்து அப்புறம் மிளகாத்தூள் போடாமல் நான் வந்து மிளகாவையே போட்டுக்கிறேன். இப்போ வந்து குக்கரை மூடி வச்சு ஒரு 4 விசில் வர வரைக்கும் இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ப்ரெஷர் தானாக இறங்குனதுக்கப்புறம் இதை ஓப்பன் பண்ணி பாருங்கள். பாருங்கள், நல்லா கொழைய வந்திருக்கு. இப்போ வந்து நான் வந்து அந்த காஞ்ச மிளகாவையும் அந்த பட்டை,
கிராம்பு இதையெல்லாம் நான் எடுத்துட்டேங்க. ஏன்னா நான் செக் பண்ணி பார்த்தா காரம் அதிகமாக இருந்துச்சு, அதனால் நான் எடுத்துட்டேன்.
மிளகா காரம் இல்லைன்னா நீங்கள் அப்படியே டேரெக்டாக அரைக்கலாம். ஆனால் எனது வந்து மிளகா காரமாக இருக்குங்க. இப்போ வந்து தக்காளி தண்ணி சேர்க்காம வெறும் தக்காளி மட்டும் எடுத்து ஃபஸ்ட்டு அரைச்சிக்கணும். தண்ணியோடு சேர்த்து அரைச்சா நல்லா அரைப்பட்டு வராதுங்க. அதனால் வந்து தக்காளி தனியாக, தண்ணி அப்புறம் வந்து ஒரு அரை அரைச்சதுக்கப்புறம் அப்புறம் அந்த தண்ணியும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு அரை அரைச்சாச்சு. இப்போ வந்து தண்ணியை சேர்த்து நான் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேன்.
பாருங்கள், நான் எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து இதை எந்த வாணலில் வந்து நீங்கள் sauce செய்ய போகிறீங்களோ அதுலேயே நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இது வடிகட்டும் போது அது டேரெக்டாக இறங்காது. இதேமாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போனா கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கும். பாருங்கள், இதுமாதிரி வடிகட்டி கண்டிப்பாக எடுத்துக்கணுங்க. அப்போனா தான் நம்மளுக்கு வந்து எதுவும் பிசுறு இல்லாமல் sauce கிடைக்கும். பாருங்கள், நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு வந்து நல்லா அரைஞ்சி வரலாங்க. இது தேவையில்லை.
இதை நீங்கள் மறுபடியும் அரைச்சி சேர்த்துக்கலான்னு நினச்சி சேர்த்துக்காதீங்க. ஏன்னா தண்ணி ஊற்றினா தான் அரைக்க முடியும். ஆனால் தண்ணி ஊற்றக்கூடாதுங்க கண்டிப்பாக.
பாருங்கள், இப்போ வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சம் சூடானதும் இதில் வந்து 1/4 கப் அளவு சர்க்கரை, 1 டேபிள் ஸ்பூன் உப்பு, அப்புறம் வந்து 1/4 கப் அளவு வந்து வினிகர் சேர்த்துக்கணுங்க. வினிகர் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். அப்போனா தான் sauce வந்து கெடாமல் ரொம்ப நாளைக்கு வரும். நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. நிறைய பேர் வந்து வினிகருக்கு பதிலாக எலுமிச்சை பழம் சாறு வந்து சேர்த்துப்பாங்க. ஆனால் அது வந்து கெடுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. வினிகர் சேர்த்து செய்யும்போது கெடாமல் ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு சுண்டி வந்துடுச்சு. இப்போ வந்து பாருங்கள், இந்த அளவுக்கு தெறிக்கும். இப்போ வந்து இதை எப்படி பதம் செக் பண்ணணும்னு வாங்க பார்க்கலாம். அது வந்து ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. அந்த பிளேட்டில் கொஞ்சமாக ஊற்றி பாருங்கள். இப்படி லைட்டாக நம்ம வந்து சாய்ச்சி பார்க்கும்போது தண்ணி தனியாக தக்காளி தனியாக பிரிஞ்சு வராமல் இப்படி கோடு போட்டால் ரெண்டாக பிரிஞ்சு தனியாக வருங்க. அதுதான் கரெக்டான பதம். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து சூடு ஆறட்டுங்க. அப்புறமா நம்ம வந்து பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் அதுக்குள்ளே வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கிறேன். பாருங்கள், 1 கிலோ தக்காளியில் வந்து நம்மளுக்கு எவ்வளோ sauce வந்து கிடச்சிருக்கு. இப்போ பாட்டிலில் நல்லா கழுவி காய வச்சு எடுத்துக்கணும். கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. அப்படின்னா தான் கெச்சப் வந்து கெடாமல் இருக்கும். இனிமேல் நீங்களும் காசு கொடுத்து கடையில் வாங்காமல் வீட்லேயே இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். This Video Sponsored by Buymote E-Shopping app. இது வந்து ஒரு Online Shopping App. இந்த ஆப்போட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இது எல்லா ஆன்லைன் ஷாப்பிங்கை விட இதில் வந்து ஒரு ரூபா 2 ரூபா வந்து கம்மியாகவே கிடைக்கும். ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.